ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை நவம்பர் 23 அஷ்டமி. நாளை நீ குளிக்கின்ற தண்ணீரில் இதை ஒரு ஸ்பூன் கலந்து குளித்து விடு. 7 ஜென்ம பாவமும் ஒரே நாளில் நீங்கி உன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த செல்வ சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க நீங்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல உன்னுடைய வாழ்க்கையில செல்வம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக பிரச்சனைகளோ இல்லை கஷ்டங்களோ ஏற்படுமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாது. ஏன்னா உன்னுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. இனியும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் நீங்க செல்வத்தாலான பிரச்சனைகள் வந்துருச்சு, செல்வத்தாலான கடன் பிரச்சனை அதிகமாயிடுச்சு என்ற பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது உங்களுடைய வாழ்க்கையில. அதற்கு நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த அஷ்டமி தினத்தை பயன்படுத்திக்கணும். இந்த அஷ்டமி நாள் என்பது ரொம்ப எளிமையான நாளாக பார்க்காதீங்க. இது ரொம்பவே சக்தி வாய்ந்தது, விசேஷமானதும் கூட. இந்த அஷ்டமி நாட்கள்ல நீங்க குளிக்கின்ற தண்ணீர்ல இதை சேர்த்து குளிப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இப்படிப்பட்ட நீர்ல நீங்க அஷ்டமி நாட்கள்ல குளிச்சிட்டீங்க அப்படின்ற போது உங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி அது தீரும்ன்றதுல மாற்றமே இல்லை. உங்களுடைய ஜென்ம பாவங்களை கூட இது ரொம்ப எளிமையா தீர்த்துரும். ஏன்னா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நீர் தான் இந்த ஒரு நீர். அது மட்டும் இல்லைங்க, இந்த அஷ்டமி நாள் என்பது தேய்பிறை வரக்கூடிய அஷ்டமி நாள் என்பதாக இருக்கிறது. இப்படி வரக்கூடிய அஷ்டமி நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதனுடைய மகத்துவமான சக்தி என்பது ரொம்பவே பயங்கரமானதுங்க. இப்படிப்பட்ட நாட்கள்ல நம்ம ஒரு விஷயத்த பண்றோம் அப்படின்னாலே அந்த சிவபெருமானே நம்ம நேரடியாக வழிபட்டு நம்ம வீட்டுக்கு சிவபெருமான் அழைத்து வரக்கூடிய சக்தி வாய்ந்த நாளாக தான் இருக்கும் இந்த அஷ்டமி நாட்கள். இப்படி இருக்கக்கூடிய முக்கியமான அஷ்டமி நாட்கள்ல நீங்க உங்களுடைய வீட்டுல தான் சுச்சி செய்ய போறீங்க. இல்லை வெளியிடங்கள்ல இருந்தாலும் சரி, வெளி ஊர்கள்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, நீங்க குளிக்கும் போது அந்த நீர்ல இது மட்டும் இருந்தா மட்டுமே போதும். அப்படி இந்த ஒரு விஷயத்தை சேர்த்துட்டு நீங்க குளிச்சு முடிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில அதிசயங்கள் மட்டுமே நிகழ ஆரம்பிக்கும். அத்தனை துன்பங்களும் நீங்கும், அதிசயங்கள் மட்டுமே நிகழ ஆரம்பிக்க போகுது. நீங்க கவலைப்படாமலும் முழுமையான மனசுடனும் செய்ய வேண்டும் இந்த நீர்ல குளிக்கிறதுங்கிறது. இந்த நீர்ல எல்லாருமே குளிக்கலாங்க. இவங்க தான் குளிக்கணும், இவங்க குளிக்கக்கூடாதுன்னு யாரும் யாரையும் தடுக்கக்கூடாது, யாரையும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் நிறுத்தவும் வைக்கக்கூடாது. ஆனா இதற்குன்னு ஒரு தடைகள் என்பது இருக்குதுங்க. அதாவது இந்த நீர்ல குளிக்கக்கூடிய நபர்கள் யார், எப்படிப்பட்ட நபர்களாக இருக்கணும்னா அசைவ உணவு மட்டும் சாப்பிடாம இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தார்கள் என்றால் நிச்சயமா இந்த நீர்ல குளிக்கலாம். மற்றபடி எந்த ஒரு விஷயமும் தடைகள் கிடையாது. நீங்க தாராளமா இந்த நீர்ல நீங்க குளிப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்தான். இந்த நாளைக்கு அஷ்டமி நாட்கள்ல எப்பதான் குளிக்கணும் சாமி அப்படின்ற கேள்வி வருதா? நாளைக்கு காலையிலிருந்து இரவுக்குள்ள எந்த நேரத்துல எப்ப வேணாலும் நீங்க தாராளமா குளிக்கலாங்க. இந்த நேரத்துல தான் குளிக்கணும், இப்படிதான் குளிக்கணும்ன்றதெல்லாம் அவசியமே கிடையாது. எந்த நேரத்துலனாலும் குளிங்க. ஆனா முடிஞ்ச அளவுக்கு நீங்க சுத்தபத்தமா, அதாவது பாத்தீங்கன்னா அசைவ உணவு சாப்பிடாம குளிச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.
அது மட்டும் இல்லை, இந்த நீர்ல குளிக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா மனசாரக வேண்டிட்டு குளிக்கலாம். முக்கியமா சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இருக்குதுங்க. நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யறாங்க. ஆனா செய்யக்கூடிய தவறு என்ன தெரியுமா? பரிகாரங்கள் செஞ்சதுக்கு அப்புறமா தப்பு செய்யலாமே அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா செஞ்சிருவாங்க. அந்த ஒரு விஷயத்த நாளை தினத்தை நிச்சயமா செய்யக்கூடாது. அதாவது அஷ்டமி தினங்கள்ல நீங்க அசைவ உணவு சாப்பிடாம இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். குளிக்கின்ற தண்ணியில சேர்த்து குளிக்கிறீங்க அப்படின்ற போது இதை சேர்த்து குளிச்சதுக்கு அப்புறமா செய்யாம இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். இந்த ஒரு சில நபர்களுக்கு தவறான பழக்கங்களா இருக்கும். அது போன்ற பழக்கங்களையும் விட்டுவது நல்லதாக இருக்கும். இந்த நீர்ல குளிச்சதுக்கு அப்புறமா நான் சொல்றேன், சரிங்களா? சரி, இப்போ நீங்க நீர்ல சேர்க்க வேண்டியது என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். அப்பதான் நீங்க தெளிவான ஒரு பரிகாரத்தையும் செஞ்சு படிக்க முடியும். சரி, இப்போ நாளை தினம் வந்திருக்கக்கூடிய தினம் தான் இந்த அஷ்டமி தினம் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த அஷ்டமி தினத்தை எப்போதான் இந்த நீர்ல நம்ம சேர்த்து குளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மமுகூர்த்த நேரத்தை சேர்த்து குளிச்சிங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் தான். முடிஞ்சவங்க அப்போ குளிங்க, மற்றவங்க எப்போனாலும் குளிங்க. இப்போ குளிக்கின்ற தண்ணியில சேர்க்க வேண்டிய பொருள் பார்க்கறதுக்கு முன்னாடி யார் குளிக்கணுன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். எல்லாருமே குளிக்கலாம். ஆனா இந்த ஒரு அசைவ உணவு சாப்பிடாதவங்க குளிக்க வேண்டாம், மற்றவங்க எல்லாருமே குளிக்கலாம். ஒரு சில நபர்களுக்கு இந்த நேரங்களில் உடம்பு நிலை சரியில்லாமல் இருக்கும். வயசானவங்களாம் இந்த நேரத்தில் பச்சை நீரில் குளிக்க முடியாதுன்னு ரொம்ப வருத்தப்படுவீங்க. வெந்நீர் சேர்க்கலாமான்ற கேள்வி வரும். தாராளமாக வெந்நீர் சேர்த்துக்கலாங்க. இந்த ஒரு நீரில் குளிக்கும் போது நீங்க வெந்நீர் தண்ணீர்லாலும் சேர்த்துக்கலாம். ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா குளிக்க மாட்டாங்க, அதை அப்படியே எடுத்து எடுத்து ஒத்தனம் போற பார்த்தீங்கன்னா உடம்பை தொடச்சிப்பாங்க. அது போன்ற விஷயங்களையும் நீங்க தாராளமாக செய்யலாம், தவறுகள் கிடையாது. எப்படி செஞ்சாலும் அந்த நீர்ல இந்த ஒரு பொருள் அப்படின்றது இருக்கணும், அவ்வளவுதான் மேட்ரு, வேற எதுவுமே கிடையாது. சரி, என்ன பொருளுங்க போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக இப்போ நீங்க ஒரு 4 பொருட்களை இந்த நீர்ல போட போறீங்க. இந்த 4 பொருளுமே ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக இருப்பதால இந்த 4 பொருட்களையும் இதுல நீங்க போட்டு வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். இது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏற்படக்கூடிய மொத்த துன்ப கஷ்டங்களையுமே நீக்கி முழுக்க முழுக்க நன்மைகளுக்கான அந்த சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுத்து ஏன் நன்மைகளை மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையிலையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கும். அதனால இந்த ஒரு நீர்ல நீங்க குளிக்கிறீங்க அப்படின்ற போது இந்த பொருட்கள் என்பது நிச்சயம் இருக்க வேண்டும். அப்படி என்ன பொருட்கள் அப்படின்னு பாக்குறீங்களா? முதலாவதாக நீங்கள் குளிக்கின்ற தண்ணியில சேர்க்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை நீங்க சேர்க்கிறீங்க அப்படின்ற போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நீர்ல குடிக்கக்கூடாது, குளிக்க மட்டுமே செய்ய பாருங்க, சரிங்களா? பச்சை கற்பூரத்தை சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்க இதுல ஒரு 4-5 மிளகுகளை போட்டுக்கோங்க, சரிங்களா? பச்சை கற்பூரம் மிளகு சேர்த்ததுக்கு அப்புறமா அதுல ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு 2-3 சோம்புவோ எடுத்து சேர்த்துக்கிட்டீங்கனால போதும். சோம்பு தெரியும் இல்லைங்கள் உங்களுக்கு, சோம்பு எடுத்து சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதுல கல் உப்பை சேர்த்துக்கோங்க. உங்களுடைய வீட்டில் கல் உப்பு இருக்கும் நிச்சயம், இல்லை சேர்த்துக்கோங்க. சப்போஸ் இந்த சொல்லியிருக்கக்கூடிய பொருட்கள்ல ஏதாவது 1-2 இல்லாமல் போகுது அப்படின்னா நீங்கள் அதற்கு பதிலாக வெந்தயத்தையோ இல்லைன்னா சந்தனம், அதாவது சந்தன துண்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரிஜினல் சந்தன துண்டு, அந்த சந்தன துண்டையோ கூட சாதாரணமாக சேர்த்துக்கலாம். அப்படி நீங்க சேர்த்து வைப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பார்க்காத அளவுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கு இது எளிமையான, ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மொத்த துன்பங்களும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பித்துவிடும். இனியும் இந்த ஒரு விஷயத்த செய்யாம இருக்கிறீங்களா இல்லை செய்யணுமான்றது உங்களுடைய விருப்பம்தான். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் என்பது அதிகப்படியா வந்துகிட்டே இருக்கும். கவலைப்படாம இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சேர்த்து வச்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில இனி செல்வ பிரச்சனைன்றது இல்லாமலே போயிடுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் இது. அதனால நீங்க குளிக்கின்ற தண்ணீர்ல இந்த ஒரு பொருட்களை மட்டும் போட்டுட்டு மனசாரக வேண்டிட்டு குளிச்சிருங்க. நிச்சயம் இதை ஒரு சில மணி நேரங்கள் நீங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா தண்ணியில கரைஞ்சிடும். அதுக்கப்புறமா நீங்க அந்த நீர்ல குளிச்சிட்டீங்கனாலே போதுமானது. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய முழு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. உங்களுடைய வாழ்க்கை மனசாரக வேண்டிட்டு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலே போதுங்க. நிச்சயம் இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பலனை கொடுத்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லது நடப்பதற்கான ஏற்ற ஒரு பரிகாரமாகவும் இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்க, உங்களுக்கு மனசு இருக்கு, இதை செய்யணும் அப்படின்ற ஆசை இருந்தால் மட்டும் செய்யுங்க. யாரும் கட்டாயப்படுத்துறாங்க, நிச்சயமா செய்யணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ற போதெல்லாம் யாரும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை நீங்க மனசார வேண்டி செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு இது பலனளிக்கும், நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நீங்கள் நம்புனீங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை செய்யுங்க, மனசார வேண்டி செய்யுங்க. கண்டிப்பா நிச்சயமா சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மொத்த துன்ப கஷ்டங்களையும் நீக்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்பிக்கோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கோடு செய்தால் நல்லதே தான் நடக்கும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர். நன்றி, வணக்கம்.